இன்று கரூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு நேர் எதிரில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பஸ் நிறுத்தம் வேண்டி விண்ணப்பம் அளிக்கப்பட்டது. கரூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக விண்ணப்ப மனு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அளிக்கப்பட்டது. அதாவது என்னன்னாங்க, கரூர் காந்தி கிராமத்தில் அரசு தலைமை மருத்துவமனை இருக்குது. அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா அரசு மருத்துவமனைக்கு 1 கிலோமீட்டர் முன்னாடி தான் பஸ் ஸ்டாப் இருக்குது. ஒருத்தர் ஒரு உதாரணத்துக்கு குளித்தலையோ லாலாப்பேட்டையில இருந்தோ அரசு மருத்துவமனைக்கு வர்றாங்கன்னா 20 ரூபா கொடுத்து பஸ்ஸில் வர்றாங்கன்னா 100 ரூபா கொடுத்து ஆட்டோவுக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து காந்தி கிராமம் பஸ் ஸ்டாப் மருத்துவமனைக்கு நேர் எதிர்த்தாப்புல வந்து பஸ் நிறுத்தம் வேணும் அப்படின்னு வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் காலையில் வந்து 8 மணிலேருந்து காலையில் 11:30 மணி வரைக்கும், அதாவது ஓபி டைம், புறநோயாளிகள் டைம், அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து இலவச பஸ், சிற்றுந்து, மினி பஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சிற்றுந்து வசதி வந்து நோயாளிகளுக்கு, புறநோயாளிகளுக்கு வந்து ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு வந்து நாங்கள் கேட்டிருந்தோம். ஏன்னா ஜிஹெச், அதாவது வந்து அரசு தலைமை மருத்துவமனையை பயன்படுத்துகிற யாரும் செல்வ செழிப்பானவர்கள் கிடையாது, பாட்டாளிகள் மட்டும்தான். அதனால் வந்து அரசு அதை ஏற்பாடு பண்ணி தரணும் அப்படின்னு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் வந்து தமிழ்நாடு போக்குவரத்து கழக மேலாளர்கிட்ட உடனடியாக கூப்பிட்டு இதை உடனே வந்து ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இதை பண்ணலை அப்படின்னா வந்து 15 நாளுக்குள்ளார பண்ணல அப்படின்னா நாங்கள் மிகப்பெரிய போராட்டம் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தியிருந்தோம். ஆனால் அதுக்கு வந்து நேரம் ஒதுக்காமல் உடனே அதை வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு TNSTC Tamil Nadu அரசு போக்குவரத்து கழக மேலாளர் அவர்களிடம் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து உடனடியாக உத்தரவிட்டார். அவரும் வந்து உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டார். நாங்கள் வந்து இந்த இடத்துல பஸ் வசதி செஞ்சு தரணும், உடனே வந்து சிற்றுந்து, அதாவது மினி பஸ் வசதி அரசு மருத்துவமனை வாசல் வரைக்கும் நோயாளிகளுக்கு, புறநோயாளிகளுக்கு செஞ்சு தரணும்னு கேட்டிருந்தோம். அதை உடனே செவி சாய்க்கிறதா வந்து உடனே செஞ்சு தரதா வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், செஞ்சு தரல அப்படின்னா இன்னும் 15 நாளுக்குள்ளார இதை நிறைவேற்றி தரலன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய அளவில் வந்து நாங்கள் போராட்டம் செய்வோம். ஆனால் செஞ்சு தருவாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அந்த அளவுக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அதனால் நிச்சயம் செஞ்சு தருவாங்கிற நம்பிக்கை இருக்குது. மருத்துவர் அன்புமணி அண்ணன் அவர்கள் உத்தரவின் பேரிலே இந்த மனுவை நாங்கள் அளித்தோம். இதை நிச்சயம் நிறைவேற்றி தருவார்கள்.